அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே காலைமன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் உங்களை வரவேற்று உங்களை ஆசீர்வதிப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இயேசு சொல்லியபடியே அவர் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு பெருகும்படி அவர் உங்களை என்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த 2003வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். அது எதற்குன்னு பார்க்கும்போது, இந்த ஒவ்வொரு நாளும் காலை மன்னா செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு உள்ள வாழ்க்கையில் இருக்கிற கடன் பிரச்சனைகள் நீங்கும்படியாக நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் அவர்களுக்கு அற்புதங்களை செய்வாராக. ஆமேன். ஸ்தோத்திரம். இந்த 2003வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு தீவிரமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இது ஒரு கர்த்தருடைய வார்த்தை. இயேசு தீவிரமாய் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார் சொன்னேன். அல்லேலூயா. அப்போ அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில இதுவரைக்கும் ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல் இருந்திருக்கலாம். இதுவரைக்கும் ஒரு உயர்வு உங்களுக்கு எல்லாம் இல்லாமல் இருந்திருக்கலாம். இதுவரைக்கும் நீங்க வேலை பார்க்கிற ஸ்தலத்துல, ஆபீஸ்ல பார்க்கும்போது ஒரு பதவி உயர்வு இல்லாமல் இருந்திருக்கலாம். இதுவரைக்கும் எவ்வளவு சம்பாத்தியம் பண்ணி பார்க்கீங்க, நீங்க இன்னும் மேல வர முடியல. ஒவ்வொரு நாளும் நீங்க தாழ்த்தப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. ஆனா கர்த்தர் சொல்லுகிறாரு, தீவிரமாய் உன்னை ஆசீர்வதிப்பேன் சொல்லி அவர் இந்த 2003வது காலை மன்னாவுல உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிக்கிற, கவனமாய் கேளுங்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான், அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அல்லேலூயா. ஐயா, அந்த சம்பவம் என்ன என்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். யோசேப்பின் மேல ஒரு திட்டம் இருந்தது, ஒரு ஆசீர்வாதம் இருந்தது, தரிசனம் இருந்தது. ஆனால் அந்த திட்டத்தை உடைக்கும்படியாக பிசாசு என்பவன் யோசேப்பை பல தீவிரமான காரியங்களில் ஈடுபடுத்த ஆரம்பிச்சான். அதனாலே செய்யக்கூடாத ஒரு தவறுக்கு யோசேப்பு சிறைச்சாலையில இருந்தான். அல்லேலூயா. ஆனா அவன் மேல ஒரு தரிசனம் இருக்கிறது. கர்த்தர் அவனை பெரிய உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வருவார்ங்கிற தரிசனம் இருந்தது, ஒரு திட்டம் இருந்தது. அதை முடக்குவதற்காகத்தான் பிசாசு அவனை இப்படிப்பட்ட ஒரு விபத்துக்குள்ளாக கொண்டு போனான். இன்னைக்கு செய்தியை கேட்கிற உங்க வாழ்க்கையில ஆண்டவர் இயேசு உங்க மேல ஒரு பெரிய ஊழிய பாரத்தை வைத்திருக்கிறார், தரிசனத்தை வைத்திருக்கிறார், ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். உங்களை இந்த இடத்துல வைத்து உங்களை ஆசீர்வதிப்பேன் சொல்லி அவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த வாக்கு தத்தம் நிறைவேறாமல் இருக்கிறது. இன்னைக்கு இந்த 2003வது காலை மன்னா வரைக்கும் கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தம் நிறைவேறாமல் இருக்கலாம். நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லட்டும், ஆண்டவர் உங்களை தீவிரமாய் வெளியே கொண்டு வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் மெய்யாகவே சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களை தீவிரமாய் வெளியே கொண்டு வந்து உங்களை ஆசீர்வதித்து எல்லா ஜனங்களுக்கும் மத்தியில கர்த்தர் உங்க பேரை பெருமைப்படுத்துவார். நம்புறீங்களா? நீங்க நம்பித்தான் ஆக வேண்டும். ஏன்னு சொன்னால் இந்த வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை. அல்லேலூயா. யோசேப்பை குறித்து எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். ஆனால் யோசேப்பு காவற்கிடங்கிலே இருக்கிறார். அல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. இந்த 2003வது காலை மன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற காலை மன்னா. அல்லேலூயா. அவர் உங்களை உயர்த்த வேண்டிய நாள் இந்த நாள் தான். ஆகையினால ஆண்டவர் பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கிறது, யோசேப்பை தீவிரமாய் கொண்டு வந்தார்கள். அதான் சொன்னேன், இயேசு உங்களை தீவிரமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். தீவிரமாய் உங்க பிரச்சனையை விட்டு வெளியே கொண்டு வர சொல்லி உங்களை ஆசீர்வதித்து பார்க்கும்போது முழு எகிப்திற்கும் ஆண்டவர் அவனை அதிகாரியாக மாற்றினார். அல்லேலூயா. ஐயா, சாதாரண ஒரு அடிமையாய் கொண்டு வரப்பட்டவன், சோத்ரம், உங்களை அங்க பார்க்கும்போது விற்கப்பட்டவன், போத்திபாருக்கு விற்கப்பட்டவன், காவல் கிடங்குக்கு போகப்பட்டவன். ஆனா இன்னைக்கு பார்க்கும்போது ஆண்டவருடைய கடிகாரம் முந்தவும் இல்லை பிந்தவும் இல்லை, சரியான நேரத்தில் தீவிரமாய் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்தது. அல்லேலூயா. ஐயா, ஆண்டவர், நீங்க ஆண்டவர் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருப்பீங்க அப்படின்னா, நீங்க ஆண்டவருக்கு ஊழியம் செய்வீங்க அப்படின்னா, நீங்க உண்மையாகவே இந்த காலைமன்னா நிகழ்ச்சியை நாள் தவறாமல் பார்ப்பது உண்மை என்று சொன்னால், ஆண்டவர் நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு பெருகும்படி அவர் உங்களை தீவிரமாய் ஆசீர்வதிப்பார்.
அல்லேலூயா. நல்லா கவனிங்க, ஆண்டவர் யோசேப்பை தீவிரமாய் கொண்டு வர சொன்னார். அது மாத்திரம் இல்ல, அவனுக்கு ராஜ வஸ்திரம் தரிப்பிக்கப்பட்டது. அவனை இரண்டாவது வண்டியின் மேல் ஏற்றி சமஸ்த எகிப்திற்கும் அவன் சுற்றி வந்தான். யோசேப்புடைய உத்தரவில்லாமல் கையோ காலோ நீட்டக்கூடாது சொல்லி பார்வோன் உத்தரவிட்டான். ஐயா, முழு தேசத்திற்கும் உணவு அளிக்கிற ஒரு இரட்சகனாய் அதிகாரியாய் கர்த்தர் யோசேப்பை மாத்தினார். இந்த ஆசை எப்படி வந்தது? ஆண்டவர் தீவிரமாய் ஆசீர்வதித்தார். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில இன்னும் ஒரு ஆசீர்வாதம் இல்லாம இருக்கலாம், ஒரு உயர்வு இல்லாம இருக்கலாம், ஒரு மேன்மை இல்லாம இருக்கலாம், நீங்க விரும்புகிற ஒரு நன்மையான காரியம் வராம இருக்கலாம், அல்லது நீங்க எவ்வளவு உழைச்சு பார்த்தும் இன்னும் ஒரு முன்னேற்றம் இல்லை, உங்க கடன் பிரச்சனை அடைக்க முடியல, உங்க வியாதி பிரச்சனை நீங்கல, நீங்க எவ்வளவு போராடி பார்க்கிறீங்க, ஆனால் ரொம்ப மன சோர்ந்துட்டீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், யோசேப்பை தீவிரமாய் கொண்டு வந்தார்கள். அவனை ஆசீர்வதிப்பதற்காக யோசேப்பை தீவிரமாய் கொண்டு வந்து அவனை சகல எகிப்து தேசத்திற்கு முழுவதிலும் அதிகாரியாய் மாற்றினார்கள். நீங்க வீட்டிலிருந்து பார்த்து பார்த்தீங்கன்னா அதே ஆதியாகம புஸ்தகம் 41ஆம் அதிகாரத்துல 40ஆம் வசனத்துல இருந்து 46ஆம் வசனம் வரைக்கும் 45ஆம் வசனம் வரைக்கும் வாசித்து பார்த்தீங்கன்னா யோசேப்புடைய மேன்மையை, ஆசீர்வாதத்தை, உயர்வை அந்த வசனங்கள்ல பார்க்கலாம். ஐயா, காவல் கிழங்குல கடந்தவன் அடிமையாய் விற்கப்பட்டவனுக்கு வந்த வாழ்வை பத்திலா ஏன் தெரியுமா? யோசேப்பு மேல தேவனுடைய தரிசனம் இருந்தது, தேவனுடைய திட்டம் இருந்தது, தேவனுடைய ரட்சிப்பு இருந்தது, தேவனுடைய அழைப்பு இருந்தது. அல்லேலூயா. அருமையான உடன் ஊழியக்காரரே, உங்க ஊழியத்தில் ஒரு வளர்ச்சி இல்லையா? சபையில ஒரு மேன்மை இல்லையா? நான் அன்பாக சொல்லுகிறேன், ஆண்டவர் தீவிரமாய் உங்க ஊழியத்தை ஆசீர்வதிப்பார், தீவிரமாய் உங்க சபையை கட்டி எழுப்புவார், தீவிரமாய் உங்க பிள்ளைகளுக்கு மங்களகரமான காரியத்தை நடத்தி காட்டுவார், தீவிரமாய் உங்களுக்கு ஆண்டு சொல்ல உங்க பிள்ளைகளுக்கு கற்பத்தின் கனியை கொடுப்பார், தீவிரமாய் ஆண்டவர் உங்க எல்லைகளை விசாலமாக்குவார், தீவிரமாய் கடனை அடைக்க ஆண்டவர் உதவி செய்வார், தீவிரமாய் கர்த்தர் இந்த நாளிலிருந்து அவர் செய்வார் என்பது உண்மை என்று சொல்லுகிறேன். அல்லேலூயா. ஆண்டவரை போல நல்ல ஒரு தேவன் இல்லவே இல்லைங்க. நீங்க அவரை ஏற்றுக்கொண்டு பாருங்க, அவரை விசுவாசித்து பாருங்க. எந்த பிரச்சனை வரட்டும் இயேசு விட்டுறாதீங்க. இயேசுக்காக பொறுமையோடு காத்திருங்க. சீக்கிரமாய் தீவிரமாய் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். யோசேப்பை தீவிரமாய் கொண்டு வந்து ஆசீர்வதித்தவர் எங்களையும் தீவிரமாய் கடந்து வந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். எல்லா தடைகளும் விலகுவதாக இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.